தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
டிக் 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 இப்படி கவுண்ட் டவுனோட கேரள கடலுக்குள்ள ஒரு ஆபத்து எப்ப வேணா வெடிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கு. அதே கடல்ல தீக்கரையான ஒரு கப்பல் எரிஞ்சபடி நகர்ந்துகிட்டு இருக்கு. இது போக நூத்துக்கணக்கான கண்டெய்னர்கள் கடல்ல எங்க இருக்குன்னே தெரியாத அளவுக்கு மிதந்துகிட்டு இருக்கு. இதனால கடல்ல இருக்கிற கப்பல்களுக்கும் படகுகளுக்கும் எப்ப வேணா விபத்து நடக்கலாம் அப்படிங்கிற ஆபத்து நிலவுது. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு கேரள கடல்ல, வாங்க பார்க்கலாம். இது decode பை வெங்கட். சூழலியல் மற்றும் வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் கேரளாவை ஒட்டி இருக்கிற அரபிக்கடல் பகுதி. ரொம்பவே அழகான கடல் பகுதின்னு நம்ம சொல்லலாம். அங்கதான் கடந்த ஒரு மாதத்துல இரண்டு பெரிய கப்பல் விபத்துகள் நடந்திருக்கு. முதல் விபத்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி எல்சா த்ரீ அப்படிங்கிற லைபீரிய நாட்டு கொடியை ஏந்திய ஒரு கப்பல் விபத்துக்குள்ளாகி முழுவதுமாக கடலுக்குள்ள மூழ்கிச்சு. இரண்டாம் விபத்து ஜூன் ஒன்பதாம் தேதி Wan Hai five nought three அப்படிங்கிற சிங்கப்பூர் நாட்டு கொடியை ஏந்திய கப்பல் இப்போ அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இரண்டு விபத்துகளும் கேரள கடல் பகுதியில் ஏற்படுத்தின பாதிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரியது. நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இதுல ஆபத்து நிறைஞ்சிருக்கு. இந்த விபத்துகளை தொடர்ந்து பல்வேறு மர்மங்கள் ஒவ்வொரு நாளும் வெளியே வந்துகிட்டே இருக்கு. இந்த இரண்டு விபத்துலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தனித்தனியா நம்ம எடுத்து அலசி பார்க்கலாம். முதல் விபத்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த அந்த எல்சா த்ரீ அப்படிங்கிற கப்பலினுடைய விபத்து. சமீபத்துல பிரதமர் மோடியால திறக்கப்பட்ட விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து அந்த கப்பல் புறப்பட்டு போய்கிட்டு இருக்கும்போது கொச்சின் நகர்ல இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு நாட்டிக்கல் மைல்ஸ் தொலைவில் இந்த கப்பல் மூழ்க தொடங்கியிருக்கு. அது மூழ்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வெளியே தெரியல. ஆனால் கப்பலினுடைய அடிப்பகுதியில ஏற்பட்ட ஒரு ஓட்டையின் மூலமாக நீர் உள்ள போக ஆரம்பிச்சதுதான் கப்பல் சாயறதுக்கான காரணமாக அமைஞ்சது. அது கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரத்துல முழுமையாக கடலுக்குள்ள மூழ்கிச்சு. அந்த கப்பலினுடைய கப்பல் குழுவினர் எல்லாரையுமே இந்திய கடற்படை பத்திரமாக மீட்டுட்டாங்க. ஆனா அந்த கப்பலை அவங்களால காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி மூன்று கண்டெய்னர்கள் அந்த கப்பல்ல இருந்திருக்கு. இப்போ எவ்வளவு பிரம்மாண்டமான கப்பல் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப அந்த கண்டெய்னர்கள்ல என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். அதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டியது. அந்த அறுநூத்தி நாற்பத்தி மூன்று கண்டெய்னர்கள்ல எழுபது கண்டெய்னர்கள் காலியான கண்டெய்னர்கள். மீதி இருக்கிற கண்டெய்னர்கள்ல பன்னெண்டு கண்டெய்னர்கள் ஹைலி இன்ஃபிளேமபிள்னு சொல்லப்படுற எரியும் தன்மை அதிகமாக இருக்கிற சல்பர் ஆயில் இருக்கு. அது போக பதிமூன்று கண்டெய்னர்கள்ல காற்றோடு தொடர்பு கொண்டால் இமீடியட்டாக பற்றி எரியக்கூடிய, ஏன் வெடிக்கக்கூடியன்னு கூட சொல்லலாம், அப்படிப்பட்ட தன்மை கொண்ட கால்சியம் கார்பைட் வேதிப்பொருள் இருக்கு. இது போக பிளாஸ்டிக் துகள்கள், உணவுப் பொருட்கள், முந்திரிகள்னு பல்வேறு பொருட்கள் இந்த கண்டெய்னர்கள்ல இருக்கு. மொத்தமாக விழுந்த இந்த கண்டெய்னர்கள்ல இப்ப வரைக்கும், அதாவது இன்னைய தேதி வரைக்கும் அறுபத்தி ஒரு கண்டெய்னர்கள் மட்டும்தான் கரை ஒதுங்கி இருக்கு. கரை ஒதுங்கி இருக்கு அப்படின்னு நான் சொல்றது கேரள கடலோர பகுதிகள் மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கண்டெய்னர்கள் கரை ஒதுங்கி இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு கடலோர கிராமங்கள்ல அந்த பிளாஸ்டிக் துகள்கள் நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கரை ஒதுங்கி இருக்கு. கிட்டத்தட்ட நானூறு மூட்டைகள் அளவுக்கு அந்த பிளாஸ்டிக் துகள்களை மாவட்ட நிர்வாகம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அறுபத்தி ஓரு கண்டெய்னர்கள் மட்டும்தான் கரை ஒதுங்கி இருக்குன்னா மீதியெல்லாம் எங்க போச்சு? அதுதான் இப்ப நமக்கு இருக்கிற முக்கியமான கேள்வி. இங்க நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். இந்த கப்பல்ல கண்டெய்னர்கள் எப்படி அடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கனமாக இருக்கிற கால்சியம் கார்பைட் போன்ற பொருட்கள் இருந்த கண்டெய்னர்களை அடியிலையும் அதுக்கு மேல கொஞ்சம் லைட்டாக இருந்த கண்டெய்னர்களையும் அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால கப்பல் கேப்சைஸ், அதாவது கவிழும் போது கனமான பொருட்கள் எல்லாம் கப்பலோட சேர்ந்து தண்ணிக்கு உள்ள இப்பவும் சிக்கிட்டு இருக்கு. லைட்டாக இருந்த கண்டெய்னர்கள் எல்லாம் கடல்ல விழுந்து மிதந்து பல்வேறு பகுதிகளுக்கு போயிருச்சு. இப்ப நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா, கடலுக்குள்ள இருக்கிற ஆபத்து, அது அந்த கால்சியம் கார்பைடு தான். இப்பவும் அது அந்த மூழ்கின கப்பலோட சேர்ந்து கடலுக்குள்ளதான் இருக்கு, நகராம. கடலுக்குள்ள சிக்கி இருக்கிற அந்த கண்டெய்னர்கள் தவிர்த்து மீதி இருக்கிற கண்டெய்னர்கள் எல்லாம் கடலினுடைய அந்த அலை போற திசையை நோக்கி பல்வேறு பகுதிகளுக்கு விரிஞ்சு நகர்ந்துகிட்டு இருக்கு. அது எப்ப வேணா எங்க வேணா கடல்ல இருக்கிற கப்பல்களோடையும் சரி மீனவர்களுடைய படகுலையும் சரி மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மீனவர்கள் ரொம்ப கவனமாக மீன்பிடிக்க செல்லணும்னு கேரள அரசாங்கம் எச்சரிச்சிருக்காங்க. இந்த கண்டெய்னர்கள் எல்லாம் எப்போ கரை ஒதுங்கும் அப்படிங்கிறது இயற்கைக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா காற்றினுடைய வேகம், கடல் அலையினுடைய திசை, இதை பொறுத்து தான் அந்த கண்டெய்னர்கள் கரை ஒதுங்கலாம். அப்படி கரை ஒதுங்கல அப்படின்னா இது கடல்லையே சுத்திக்கிட்டு இருக்கும். இது கரை ஒதுங்குறதுக்கு இரண்டு மூன்று ஆண்டுகள் கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம். அரபிக்கடல்ல விழுந்த இந்த கண்டெய்னர்கள் எல்லாம் இந்திய பெருங்கடல்ல கடந்து கொல்கத்தா வரைக்கும் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதையுமே நம்ம இப்போ கணிக்க முடியாது. ஒரு தோராயமாக கணிப்பு மட்டும்தான் செய்ய முடியும், இதனுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்திய கடற்படை. மூணு வருஷம் இந்த கண்டெய்னர்கள் கடல்லே இருந்தா எவ்வளவு பெரிய சிக்கல் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். கடல் அப்படிங்கிறது மிகப்பெரியது, நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதுவுமே தெரியாது. ஆழ்கடலுக்கு போயிட்டோம்னா அதுவும் இருட்டினதுக்கு பிறகு அங்க என்ன இருக்குன்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு கண்டெய்னரோட ஒரு நடுக்கடல்ல ஒரு கப்பலோ படகோ மோதுச்சுன்னா அது எவ்வளவு பெரிய டிசாஸ்டரா அமையும் அப்படிங்கிறத நம்ம இங்க இமேஜின் பண்ணி பார்க்கணும். அப்படிப்பட்ட ஆபத்து இப்போ இந்தியாவை சுத்தி இருக்கிற கடல் பகுதியில் நிலவிக்கிட்டு இருக்கு. சரி, இந்த கண்டெய்னர்கள் கடல்ல கவிழ்ந்ததுனால சூழலியல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். முதல் விஷயம், அந்த கப்பல்ல இருந்த ஃபியூயல், அதாவது எரிபொருள். கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது டன் எரிபொருளை அந்த கப்பல்ல நிரப்பியிருக்காங்க. அதோட கடலுக்குள்ள அந்த கப்பல் இருக்கு. இப்போ அந்த எரிபொருளை லீக் ஆகாம அந்த டேங்கை மட்டும் கட் பண்ணி அப்படியே வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய டாஸ்க்கு இந்திய கடற்படைக்கும் அது சார்ந்த ஏஜென்சிஸுக்கும் இருக்கு. அது போக அடியில இருக்கிற அந்த கால்சியம் கார்பைடு இருக்கிற கண்டெய்னர்களை சேஃபாக வெளியே கொண்டு வரணும். இப்போ வரைக்கும் அந்த கால்சியம் கார்பைடு கண்டெய்னர்கள் ஏர் டைட்டா இருக்கு. அதாவது ஒரு சின்ன காத்து கூட உள்ள போக முடியாத அளவுக்கு சீல் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்திரமாக வெளியே எடுத்து கரைக்கு கொண்டு வர வரைக்கும் எதுவுமே நம்மளால சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க அங்க மீட்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற அதிகாரிகள். இந்த கப்பலினுடைய கண்டெய்னர்கள்ல இருந்து எண்ணெயும் கடல்ல கசிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் ரேடியஸ், அதாவது சுற்றளவுக்கு எண்ணெய் படலம் கடல்ல காட்சி அளிக்குது. அதையெல்லாம் நீக்கிறதே மிகப்பெரிய டாஸ்க். இந்த எண்ணெய் படலம் கடல்ல இருக்கிற வரைக்கும் அங்க இருக்கிற உயிரினங்கள், அதாவது மீன், அது மட்டும் இல்லாம பயாலஜிக்கலாக இருக்கிற தாவரங்கள் இருக்கு இல்லையா, அதுக்குமே இந்த எண்ணெயால பாதிப்பு ஏற்படும். அந்த அந்த தாவரங்களை நம்பி அதை உணவாக எடுத்துக்கிற கடல்வாழ் உயிரினங்களும் இருக்கு. அதனால இது எல்லாமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். தண்ணியில எண்ணெய் இருந்துச்சுன்னா அது எப்படி நீக்கிறது? நம்மளால ஒரு டம்ளர்ல இருக்கிற எண்ணெயை கூட ஈஸியா நீக்க முடியாது. அப்போ இவ்வளவு பெரிய கடல்ல, அதுவும் நான்கு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு எண்ணெய் படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை நீக்கிறது எவ்வளவு பெரிய டாஸ்க் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுக்கான பணிகள் எல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு, அந்த எண்ணெயை கெமிக்கல்கள் தூவி நியூட்ரலைஸ் ஆக செய்யணும், இல்ல இல்லாட்டி டக் கப்பல்கள் மூலமாக அந்த எண்ணெயை அகற்றி கொண்டு வரணும். இந்த ப்ராசஸ் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய ப்ராசஸ். அதுவும் இல்லாம பல நாட்கள் இதுக்கு எடுக்கும். இந்த ஒட்டுமொத்த ஆபரேஷனையும் நம்ம நினைச்ச மாதிரி அப்படியே போய் நடத்திட முடியாது. ஏன்னா இது ஒரு ஆழ்கடல் பகுதியில நடந்திருக்கிற விபத்து. கப்பல் பல நூறு அடிகள் உள்ள போயிருக்கு. அதை வெளியே எடுத்துட்டு வரணும். எந்த விதமான ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான ஒரு பிளானிங் தேவைப்படுது. அந்த பிளானிங்கை பண்றதுக்கே கடந்த ஒரு மாத காலம் ஓடிருச்சு. இப்பதான் அந்த சர்வேயை முடிச்சு நேத்து தான் இந்த பணிகள் ஆரம்பிச்சிருக்கு. முதல் கட்டமாக கப்பல்ல இருந்து அந்த ஃபியூயல் டேங்கை நீக்க போறாங்க. இந்த ஃபியூயல் டேங்கை நீக்கிற பணிக்கு கிட்டத்தட்ட ஜூலை மூன்று வரைக்கும் காலதாமதம் ஆகும்னு சொல்றாங்க. அதுவுமே ஒரு டென்டேட்டிவான ஒரு நாள் குறிப்பு தான், அதை தாண்டியும் போகலாம்னு சொல்றாங்க. அதை முடிச்ச பிறகுதான் கண்டெய்னர்களை வெளியெடுக்கிற வேலைகள்ல ஈடுபட போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலத்துக்கு இந்த கப்பல் விபத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யறதுக்காகவே நம்ம செலவிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடல்ல இருக்கிற அந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்டெய்னர்கள் அதை எப்ப மீட்க போறாங்க அப்படிங்கிறதும் பெரிய கேள்வியா இருக்கு. இதையெல்லாம் நீக்கிறதே பெரிய பணிதான். ஆனா இதை தாண்டி கப்பல்ல கலந்த அந்த பிளாஸ்டிக் துகள்கள் அதுவுமே கடல்வாழ் உயிரினங்களுக்கு பெரிய ஆபத்தா அமையும்னு சொல்லி மீனவர்கள் ஒரு அச்சுறுத்தல் சொல்லியிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் துகள்களை எப்படி நீக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் விடை தெரியல. கரையோரமா ஒதுங்கிட்டு இருக்கிற அந்த பிளாஸ்டிக் துகள்களை அங்க இருக்கிற மீனவர்கள், மாவட்ட நிர்வாகங்கள் தான் எடுத்து மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு என்ன பண்றது அப்படிங்கிறது கூட இப்போ வரைக்கும் தெரியல. முழுமையாக அந்த பிளாஸ்டிக் துகள்களை நீக்க முடியுமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா அவ்வளவு பெரிய கடல்ல உப்பை கலந்த மாதிரி தான் இந்த பிளாஸ்டிக் கலப்பும். இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னாலும் அந்த கப்பல் நிறுவனத்தின் மேலையும் அந்த கப்பல்ல இருந்த குழுவினர் மேலையும் கேரள போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதுபோக இந்த விபத்துகளுக்கெல்லாம், இதனால் ஏற்பட்ட சூழலியல் பாதிப்புகளுக்கெல்லாம், இந்த பகுதியில் இருக்கிற மீனவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற தொழில் பாதிப்புகளுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு இழப்பீடாக அவங்க கிட்ட இருந்து வாங்குறதுக்கான முயற்சியிலையும் கேரள அரசாங்கம் ஈடுபட்டிருக்காங்க. சரி, ரெண்டாவது விபத்துக்கு வருவோம். கண்ணூர் அப்படிங்கிற பகுதியில இருந்து அறுபத்தைந்து நாட்டிக்கல் மைல்ஸ் தூரத்துல இருக்கிற கடல் பகுதியில தான் இந்த இரண்டாவது விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்துல சிக்கினது M V Wan Hai five nought three அப்படிங்கிற சிங்கப்பூர் நாட்டு கப்பல். அந்த கப்பல் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த கப்பல்ல இருக்கிற கண்டெய்னர்கள்ல வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. தீ பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த கண்டெய்னர்லையும் ஆபத்தான பொருட்கள் நிறைய கொண்டு வரப்பட்டிருக்கு. ஹைலி இன்ஃப்ளேமபிள், ஈஸியாக பற்றி எரியக்கூடிய, அப்படி எரிஞ்சா பல நாட்கள் எரியக்கூடிய பொருட்கள் இந்த கப்பல்லையும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கண்டெய்னர்கள் இந்த கப்பல்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த கப்பலை விட இது இன்னும் பெரிய கப்பலாக இருக்கு. இந்த கப்பல்ல இரண்டாயிரம் டன் எரிபொருள் இருக்கு, இருநூத்தி நாற்பது டன் டீசல் இருக்கு. அது போக நூத்தி ஐம்பத்தி ஏழு கண்டெய்னர்கள்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈஸியாக பற்றி எரியக்கூடிய ஆபத்தான பொருட்கள் இருக்கு. அதுவும் இந்த தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு பக்கத்திலேயே இந்த ஹைலி இன்ஃபிளேமபிளான அந்த கண்டெய்னர்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய அபாயம். ஜூன் ஒன்பதாம் தேதி இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக தீ எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. கடுமையான கரும்புகை வெளியேறிக்கிட்டே இருக்கு. இந்திய அரசு சார்பில் ஐந்து கடற்படை கப்பல்கள் மூலமாக இந்த தீயை அணைக்கிற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் அதை இவ்வளவு ஈஸியாக கட்டுப்படுத்த முடியல. காரணம் அங்க இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். கேரளாவில் ஆல்ரெடி அந்த பருவமழை தொடங்கிருச்சு. மழை தொடங்கினாலும் கடல் பகுதிகளில் கடுமையான காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அது அந்த தீயை அங்கேயே நிறுத்தாம அடுத்தடுத்த கண்டெய்னர்களுக்கும் கொண்டு சேர்ந்துகிட்டு இருக்கிறதுனால எல்லாமே பத்தி எரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால அந்த கப்பல் பத்துல இருந்து பதினைந்து டிகிரிகள் சாஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. விரைவில் இந்த தீ கட்டுக்குள்ள கொண்டு வரப்படலைன்னா இந்த கப்பலும் கடலுக்குள்ள மூழ்கிற அபாயம் இருக்குன்னு சொல்றாங்க வல்லுநர்கள். இங்க இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த கப்பல்ல இருந்த பதினெட்டு பேர் மீட்கப்பட்டாங்க. ஆனா இன்னும் நான்கு பேருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருக்கும்போதும் அந்த கப்பல் எரிஞ்ச நிலையில இன்னும் அந்த அரபிக்கடல்ல நகர்ந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து நாட்டிக்கல் மைல்ஸ் வேகத்துல அந்த கப்பல் நகர்ந்துகிட்டு இருக்கிறதாக அதிகாரிகள்லாம் சொல்றாங்க. அதுவுமே இந்த தீயணைப்பு பணியில ஒரு சவாலான விஷயமா இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு சீக்கிரம் அந்த தீயை அணைச்சு கப்பலை மூழ்க விடாம செய்யறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் அங்க ஏற்பட போகிற அந்த சூழலியல் பாதிப்புகளையும் சரி மற்ற அச்சுறுத்தல்களையும் சரி தடுக்கலாம்னு சொல்றாங்க வல்லுநர்கள். போன மாசம் நடந்த கப்பல் விபத்துக்கான மீட்பு பணியே இப்பதான் தொடங்கியிருக்கு. அதுக்குள்ள ரெண்டாவதாக ஒரு கப்பல் விபத்து ஏற்பட்டுருச்சு. ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டு மீட்பு பணிகளும் முடிகிறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்குமோ அப்படிங்கிறது நம்மளை வியப்புக்குள்ளாக்குது. இந்த இரண்டு கப்பல் விபத்துகளுக்கும் தொடர்பு கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த ரெண்டு விபத்துகளும் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது கூட இப்போ வரைக்கும் நமக்கு தெரியாது. இரண்டு கப்பல் விபத்துகளும் வெவ்வேறு பகுதிகளில் நடந்திருக்கு. ஆனா இதுல காமனான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கப்பல் விபத்தால ஏற்படுற பாதிப்பு தான். கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பாதிப்பு, சூழலியலுக்கும் பாதிப்பு. இதை தாண்டி இந்த கடலை நம்பி இருக்கிற மீனவர்கள், இந்த மூன்று தரப்புக்குமே கடுமையான பாதிப்பு இதனால ஏற்பட்டிருக்கு. சமீபத்துல அதானி நிறுவனம் மற்றும் கேரள அரசாங்கத்தால உருவாக்கப்பட்ட விழிஞ்சம் துறைமுகம் பிரதமர் மோடியால திறந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த துறைமுக திட்டம் தொடங்கும் போதிலிருந்தே மீனவ கிராம மக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க, தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, அந்த பகுதியினுடைய சூழலிலும் சரி அங்க மக்கள் இருக்க முடியாத நிலைமை ஏற்படும் அப்படிங்கிற பயத்தையும் அவங்க வெளிப்படுத்தி இருந்தாங்க. இந்த துறைமுக திட்டம் தொடர்பாக மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படுது. அப்போ ஒரு மீனவர் எழுந்து கேட்ட கேள்வி இந்த இரண்டு விபத்துகளுக்கு பிறகு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு இப்ப புரியுது. அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வந்து போற கப்பல்கள்ல ஏதேனும் ஒன்று இந்த கடல் பகுதியில மூழ்குச்சுன்னா எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தாரு. அவர் கேள்வியில இருந்த அந்த அச்சத்தினுடைய விளைவை இப்ப நம்ம நேரடியாக அங்க பார்க்க முடியுது. இந்த விபத்து நடந்த கொச்சி மற்றும் அதை ஒட்டிய கடல் பகுதிகளில் மீனவர்களால முன்பு போல மீன் பிடிக்க போக முடியல. ஏன்னா அங்க எண்ணெய் படலங்கள் இருக்கு, எப்ப வேணா கண்டெய்னர்களை வந்து மோதலாம் அப்படிங்கிற ஒரு ஆபத்து இருக்கு. இதனால மீனவர்களுடைய போக்குவரத்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பகுதிகளில் இருந்து வர மீன்களை மக்கள் வாங்க அச்சப்படுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வர தொடங்கி இருக்கு. ஏன்னா எண்ணெய் படலம் இருக்கு, பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டி இருக்கு, அதையெல்லாம் மீன்கள் சாப்பிட்டிருந்தா அந்த மீன்களை நாங்க எப்படி சாப்பிடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேரள மக்கள் கேட்கறதாகவும் அங்க மீனவர்கள் வருத்தப்படுறாங்க. இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு அந்த கப்பல் நிறுவனம் தர இழப்பீட்டு தொகை அப்படிங்கிறது போதுமானதாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படுற தாக்கம் குறித்து முன்கூட்டியே சில திட்டமிடல்களை நம்ம செய்ய வேண்டிய தேவையை இந்த விபத்துகள் உணர்த்துது. அதனால ஏற்பட போற பாதிப்புகளை தடுக்கிறது எப்படி, அப்படி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை மக்கள்கிட்ட இருந்து தவிர்க்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் ஒரு திட்டமாக ஒரு பிளானாக நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியத்துல கேரள அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இருக்காங்க. தொடர்ந்து கேரள கடல் பகுதியில என்ன நடக்குது, இந்த விபத்துகள்ல இருந்து மீட்பு பணிகளுடைய நிலைமை என்ன, அதனால ஏற்பட்ட பாதிப்புகள் சரி செய்யப்பட்டுச்சா, இப்படிங்கிற பல்வேறு ஆங்கிள்களை தொடர்ந்து நம்ம decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.